Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு 3 ஏக்கர் 3 சென்ட் சுத்த செம்மண் பூமியானது நம்மளுக்கு ஊரடியில் பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவில் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, வாங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிற இந்த இடமானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் எரியோட்டுக்கு நியர்பையாக தொட்டனம்பட்டின்ற ஒரு கிராமத்து ஓரமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டம். வீடியோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் ஊர். ஊரடியில் நம்மளுக்கு ஒரு தோட்டம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக தென்னந்தோப்பாக தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு இதை விட ஒரு இன்னொரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 700 அடி தார் ரோடு ஃபேஸ் அடிக்குது. அப்படி ரோடு வந்து இடம் வந்து பாக்ஸ் ஷேப்பில் இருக்கும். ரோடு வந்து எல் ஷேப்பில் வந்து தெற்கு பக்கட்டும் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேற்கு பக்கட்டும் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ்ன்றது கிடைக்குதுங்க. நம்மளுக்கு இடம் வந்து கிழக்கு பார்த்த மணிக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்து போரோ சர்வீஸோ எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த இடத்த வாங்கினீங்கன்னா ஒரு போரு ஒரு சர்வீஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சம் செலவழியும். சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸோடு சேர்த்து நீங்கள் கோழி பண்ணை போடுறதுக்கு ஏற்ற இடம். நீங்கள் இந்த இடம் வாங்கினீங்கன்னா ரீசேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. ஏன்னா நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் 700 அடி இருக்கனால நம்ம ஒரு ஒரு ஏக்கராக கூட நம்ம பிரிச்சும் விற்றுட்டு போயிடலாம். நம்மளுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல்லேருந்து எரியோடு போகும்போது தொட்டனம்பட்டின்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊர் பக்கத்துலேயே நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்னு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். அதுபோக நம்மளுக்கு வந்து ஊர் அடியிலே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே இருக்குங்க. முக்கியமாக இந்த கோழி பண்ணை, தாய் கோழி பண்ணை போடுறதுக்கும் இந்த இடம் சூப்பரான இடம். நீங்கள் வாங்கி போய்ட்டு அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கும் இந்த இடம் ஏற்ற இடம். பக்கத்தில் வீடு கட்டி பெரிய பெரிய ஃபார்ம் ஹவுஸ் கட்டி கோயம்புத்தூர்காரங்க நிறைய பேர் வாங்கி போட்டிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, இடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதை பொறுத்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம். டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. எந்த லோனில் இல்லை, மற்ற எந்த ஒரு வில்லங்கத்துலேயும் கிடையாதுங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 15 லட்ச ரூபா வந்து விலையை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. விலை குறைச்சி பேசலான் இருக்காங்க. நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நேரடி சிட்டிங்கில் நம்ம வந்து இன்னமும் விலையை குறைச்சி பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கே உங்களுக்கு நாங்கள் ஃபைனல் பண்ணி முடிச்சு விட்றோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.